ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், veera சீரியலில் இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னா, வீரா கண்மணி கிட்ட, இங்கே பாரு கண்மணி, நம்ம குடும்பத்துக்கு கூட சம்மந்தம் பண்ணுறதுக்கு அவங்க எவ்வளோ தயங்கி போய் இருந்தாங்க. ஒரு பாவத்திலிருந்து வெளியே வரணும்னு தவிக்கிறவங்கள இப்படியெல்லாம் செய்யக்கூடாது கண்மணி. நீ செய்கிறது எப்படி தெரியுமா இருக்குது? ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நுனி கிளையில இருந்துட்டு அடி கிளைய வெட்டுவாங்களாம், அந்த மாதிரி கதையா இருக்குது. இது உன்னோட குடும்பம் கண்மணி, நீ அவங்க எல்லாரையும் சந்தோஷமா பாத்துக்கணும்னு வீரா சொல்ல, இங்க பார் வீரா, எது செய்யணும் செய்யக்கூடாதுங்கிறது எனக்கு நல்லா தெரியும். நீ எனக்கு புத்திமதி சொல்லாத, நீ உன்னோட வாழ்க்கையை பாரு. அந்த மாறனை டைவர்ஸ் பண்ணிட்டு உனக்குன்னு ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை அமைச்சிக்கோ. என்னைக்கு ராஜேஷும் அண்ணனும் செத்து போனாங்களோ அன்னைக்கே என்னோட சந்தோஷம் வாழ்க்கை எல்லாமே முடிஞ்சிடுச்சுது. இனிமேல் இந்த குடும்பத்தை பழி வாங்குறது மட்டும்தான் என்னோட ஒரே லட்சியம், அதை நான் பார்த்துப்பேன்னு கண்மணி சொல்றாங்க. அதுக்கு நான் விட மாட்டேன்னு வீரா சொல்ல, என்ன சவால் விடுறியான்னு கண்மணி கேட்குறாங்க. இதை நீ சவால்னே வச்சுக்கோ. சரி கண்மணி, நீ சொல்றதுல நான் ஒன்றை ஒத்துக்கிறேன். அந்த மாறனை டைவர்ஸ் பண்ணாதான் உனக்கு சந்தோஷம்னா நான் அதை செய்கிறேன். ஆனால் நீ இந்த குடும்பத்தை பழி வாங்கக்கூடாதுன்னு வீரா சொல்ல, அது முடியாதுன்னு கண்மணி சொல்றாங்க. அப்போ நானும் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன். இப்போ நீ என்னோட அக்கா மட்டும் இல்லை, என்னோட மூத்தாளும் கூட. இந்த வீட்டில் உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கோ அதே ரைட்ஸ் எனக்கும் இருக்குது. என்னை தாண்டி தான் நீ எது செய்யறதா இருந்தாலும் செய்யணும். ஆனால் அந்த குடும்பத்துக்கு நீ எந்த கெட்டது நினைச்சாலும் என்னை தாண்டி உன்னால் செய்ய முடியாதுன்னு வீரா சொல்ல, கண்மணி சிரிச்சுக்கிட்டே, இது வரைக்கும் என்ன நீ உன் அக்காவை மட்டும்தானே பார்த்துருக்க, இனி வேற மாதிரி பாப்பேன்னு சொல்ல, அதே மாதிரி தான்க்கா, உனக்கு என்னை பற்றி நல்லாவே தெரியும். என்னோட பிடிவாதத்துக்கு முன்னாடி உன்னோட பழி வாங்குற எண்ணம்லாம் கால் தூசிக்கு சமம். நீயும் இனி உன் தங்கச்சியை வேற மாதிரி பாப்பேன்னு வீரா சொல்ல, சரி பார்க்கலான்னு ரெண்டு பேருமே சேர்ந்து சொல்லிக்கிறாங்க. அவங்க பேசிட்டு இருக்கும்போதே வள்ளி ஏற்பாடு பண்ண பொண்ணுங்க அங்கே வராங்க. வீரா கிட்டையும் கண்மணி கிட்டையும் நல்லா விசாரிக்கிறாங்க. எதுவுமே நடக்காதது மாதிரி வீராவும் கண்மணியும் சிரிச்சுக்கிட்டே நிற்கிறாங்க. என்ன வீராக்கா, நீங்களும் மாறன் அண்ணனும் உண்மையாக காதலிச்சதுனால தான் ஒன்னா சேர்ந்துருக்கீங்கன்னு சொல்ல, ஆமா என்ன விஷயமா வந்திருக்கீங்கன்னு கண்மணி கேட்குறாங்க. இன்னைக்கு வீராக்காக்கு ஃபர்ஸ்ட் நைட்டா, அதான் அவங்கள ரெடி பண்றதுக்காக வள்ளி மேடம் எங்களை வர சொல்லியிருக்காங்கன்னு சொல்ல, வீரா சிரிச்சுக்கிட்டே கண்மணியை பார்த்து, கேட்டியாக்கா இன்னைக்கு எனக்கு ஃபர்ஸ்ட் நைட்டான்னு சொல்றாங்க. கண்மணியும் வேற வழி இல்லாம சிரிக்கிறாங்க. ஆமா கண்மணி அக்கா அங்க இருக்கும்போது எதுக்காக வள்ளி மேடம் எங்களை வர சொன்னாங்கன்னு அந்த பொண்ணுங்க கேட்க, என் அக்கா என்னை சூப்பரா ரெடி பண்ணுவா, ஆனா பாவம் அவ இன்னைக்கு ரொம்ப டயர்டா இருக்கா, அதனால தான் நான் உங்களை வர சொன்னேன், வாங்க நீங்க என்ன ரெடி பண்ணி விடுங்கன்னு வீரா சொல்ல, அந்த பொண்ணுங்களும் சரிக்கான்னு சொல்றாங்க. கண்மணி அங்கிருந்து கிளம்பி வெளியே வராங்க. ராகவனும் கார்த்தியும் பேசிட்டு வராங்க. அப்ப அங்க கோவமா கண்மணி நிக்கிறத பாக்குறாங்க. கார்த்திக் ராகவன் கிட்ட, அண்ணன் நம்ம வீராக்கும் மாறனுக்கும் ஏதாவது ஹெல்ப் பண்ணியாச்சுன்னா அப்பா நம்ம கிட்ட பேச மாட்டாரு. இதுவே அண்ணி ஏதாவது ஹெல்ப் பண்ணாங்கன்னா கண்டிப்பா அப்பா அதை ஏத்துப்பாரு. ஏன்னா அந்த கல்யாண விஷயத்துல அண்ணி எந்த முடிவு எடுத்தாலும் அதை ஏத்துப்பேன்னு அப்பா வாக்கு கொடுத்துருக்காரு. அதனால நீ போய் அண்ணி கிட்ட பேசுன்னு சொல்றாரு. அவளை பார்த்தாலே தெரியுது அவ ரொம்ப கோவமா இருக்கான்னு. இப்ப நான் போய் பேசுனா என்கிட்ட சண்டை தாண்டா போடுவான்னு ராகவன் சொல்ல, போய் பேசி பாருன்னு கார்த்தி அனுப்பி வைக்கிறாரு. ராகவனும் வீராக்காகவும் மாறனுக்காகவும் சப்போர்ட் பண்ணி கண்மணி கிட்ட போய் பேசுறாரு. கூடவே கார்த்தியும் சேர்ந்துக்கிறாரு. இங்க பாரு கண்மணி, வீரா உனக்காக என்னெல்லாம் பண்ணியிருக்கா, அவளே இப்ப மாறனை ஏத்துக்கிட்டா, நீயும் சப்போர்ட் பண்ணியாச்சுன்னா அப்பாவும் கண்டிப்பா ஏத்துப்பாருன்னு பேச, ஆமா அண்ணி, நீங்க அவங்க ரெண்டு பேரையும் ஏத்துக்கிட்டா கண்டிப்பா அப்பாவும் ஏத்துப்பாருன்னு கார்த்தியும் சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க. இங்க பாருங்க, நீங்க பேசுறீங்கன்னு சொல்லி மாமாவோட பேச்சை நான் மீற முடியாது. அது மட்டும் இல்ல, இப்ப நான் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுனேன்னா உங்க தம்பி பண்ணது எல்லாமே சரின்னு ஆயிரும், அதை நான் எப்பவுமே செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு கண்மணி அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. மாறன் அவரோட ரூம்க்கு வராரு. அங்கே பண்ணியிருக்கக்கூடிய டெக்கரேஷன்ஸ் எல்லாம் பார்த்து அசந்து போறாரு. டேய் சூப்பராக பண்ணியிருக்கீங்கடான்னு அந்த பசங்க கிட்ட சொல்ல, சும்மா இல்லைன்னு நாங்கள் இதெல்லாம் நெட்டில் பார்த்து தான் செட்டப் பண்ணிட்டு இருக்கோன்னு அந்த பசங்க சொல்கிறாங்க. அப்படியாடா பண்ணுங்க பண்ணுங்கன்னு மாறன் பார்த்துட்டு நிற்கிறாரு. ஆனாலும் சும்மா சொல்லக்கூடாதுன்னு, நீ நினச்சது மாதிரியே வீராணி கழுத்தில் தாலியை கட்டி இப்போ ஃபர்ஸ்ட் நைட்டுக்கும் ரெடி ஆயிட்டியே, உன்ன மாதிரி யாராலையும் பண்ண முடியாதுன்னு, கையிலே தாலியை வச்சுட்டு யாரும் எதிர்பார்க்காத நேரமாக தாலியை கட்டிட்டியே, உன்ன மாதிரி தான் இனி எல்லாருமே ஃபாலோ பண்ணுவாங்கன்னு அந்த பசங்க சொல்ல, டேய் நான் பண்ண விஷயம் ரொம்ப தப்புடா, அதை யாருமே ஃபாலோ பண்ணாதீங்க. வீரா ரொம்ப நல்ல பொண்ணுடா, அவளை மாதிரி எந்த பொண்ணும் இருக்க மாட்டா. என் அப்பா போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தப்போ அவள் என் மேலே இறக்கப்பட்டு என்னை வெளியே கொண்டு வந்தா. அவள் மட்டும் அன்னைக்கு வரலன்னா நீங்கள் எனக்கு வேற மாதிரி டெக்கரேஷன் பண்ணியிருப்பீங்கன்னு மாறன் சொல்ல, இந்த வம்பே எங்களுக்கு வேண்டான்னான்னு சொல்லிட்டு அந்த பசங்க சிரிக்கிறாங்க. அடுத்த சீனில் வீராவை ரெடி பண்ணுறதை காட்டுறாங்க. வீராவை ரெடி பண்ணதும், அக்கா நீங்கள் பார்க்க ரொம்பவே அழகாக இருக்கீங்க, ஆனால் நீங்களும் மாறன் அண்ணனும் இவ்வளோ டீப்பாக லவ் பண்ணியிருக்கீங்கன்னு எங்ககிட்ட சொல்லவே இல்லை பார்த்தீங்களா? உங்களோட உண்மையான காதல் தான் உங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சிருக்குது. ஆனால் நீங்கள் இதை முதல்ல சொல்லியிருந்தா தேவையில்லாமல் இன்னொரு மாப்பிள்ளையோட பொண்ணு பார்க்குற ஃபங்க்ஷன், அவரோட கல்யாண ஏற்பாடு இதெல்லாம் செஞ்சிருக்க வேண்டாமேன்னு அந்த பொண்ணுங்க பேசிட்டு இருக்கும்போதே வள்ளி எங்கே வராங்க. பார்க்கவே ரொம்ப அழகா இருக்க வீரா. சரி நீங்கள் எல்லாரும் கிளம்புங்க, என் பொண்ணுக்கிட்ட நான் கொஞ்சம் தனியாக பேசணும்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுங்களை வெளியே அனுப்புறாங்க. வள்ளி வீராவோட கையை பிடிச்சி, இந்த வீட்டுக்கு நீ வருவன்னு எனக்கு நல்லாவே தெரியும் வீரா, கண்டிப்பா இந்த வீட்டுக்கு எந்த கெடுதலும் வர நீ விட மாட்ட. ஆனா கண்மணிக்காக மட்டும்தான் இந்த வீட்டுக்கு நீ வந்திருக்கேன்னு மட்டும் சொல்லிடாத. நான் மறுபடியும் சொல்றேன்னு தப்பா நினைக்காத. மாறன் ரொம்பவே நல்லவன் வீரா, அவன் உன் மேல உயிரே வச்சிருக்கான், உன்னை நல்லபடியா பார்த்துப்பான். நீயும் அவனும் சேர்ந்து சீக்கிரமா இந்த வீட்டுக்கு ஒரு வாரிசை பெத்து கொடுக்கணும். ஏன்னா வீட்டில் எந்த வித பிரச்சனை இருந்தாலும் ஒரு குழந்தையுடைய முகத்தை பார்க்கும்போது அந்த பிரச்சனை எல்லாம் மறைஞ்சு போயிரும். உன் குழந்தைய பார்க்கும்போது கண்மணி மனசுல இருக்கக்கூடிய கெட்டது கூட மறைஞ்சு போயிரும். கண்மணிக்கு இந்த வீட்டுக்கு ஒரு வாரிசை பெத்து கொடுக்கணுங்கிற எண்ணம்லாம் கிடையாது. ஏன்னா அவ அப்படி பெத்துக்கிட்டா இந்த வீட்டோட ஒரு உறவு வந்துருமே, அதனால அவ அதெல்லாம் செய்ய மாட்டா. உன் குழந்தைய பார்க்கும்போதாவது கண்டிப்பா அவளோட மனசு மாறுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதனால நீ ஒரு வாரிசை பெத்து கொடுத்துரு வீரான்னு சொல்ல, அம்மா என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு வீரா அவங்க காலில் விழுறாங்க. நீ நல்லா இருப்ப வீரான்னு சொல்லி வள்ளியும் ஆசீர்வாதம் பண்றாங்க. அப்புறமா அடுத்த சீன்ல மாறனை காட்டுறாங்க. மாறன் ரொம்பவே டென்ஷனா இருக்காரு. இது வரைக்கும் ஒரு ஃப்ரெண்டா லவ்வரா அவகிட்ட பேசிட்டு இருந்தோம், ஆனா இப்போ அவ என்னோட முழு பொண்டாட்டியா மாறிட்டா. இப்போ அவகிட்ட எப்படி பேசுறதுக்கு ஹலோ வீரான்னு ஆரம்பிப்பம்மா, ச்சே இதெல்லாம் நல்லா இல்லை, ஆனாலும் அவ எப்படி இப்படி உடனே மாறிட்டா, என்னால் நம்பவே முடியலையே. டேய் மாறா, உன் வாழ்க்கையில எல்லாமே மிராக்கிளாக இருக்குதுடா. கண்டிப்பா என் அம்மா தான் அவ கனவுல வந்து அவளோட மனசை மாத்திருக்கணும், அப்படிதானமான்னு சொல்லி அவரோட அம்மா போட்டோவை பார்த்து கேட்குறாரு. கொஞ்ச நேரத்திலே வீரா கதவை திறந்துட்டு வராங்க. வீராவை பார்த்ததும் மாறன் ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. வா வீரான்னு சொல்ல வீராவும் உள்ள வராங்க. அப்புறமா மாறனோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. இதெல்லாம் பார்த்து மாறன் ஷாக் ஆகுறாரு. அப்புறமா வீரா கிட்ட, இதெல்லாம் எதுக்கு வீரா, வா வந்து உட்காருன்னு சொல்லி கட்டிலில் உட்கார வைக்கிறாரு. இந்த அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பெல்லாம் சொல்லுவாங்களே, அதெல்லாம் உனக்கு இருக்குங்கிறத நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குது வீரா. ஆனால் ஒன்று சொல்லட்டுமா, இதெல்லாம் உனக்கு செட் ஆகவே இல்லை, நீ எப்பவும் போல கேஷுவலாக இரு வீரான்னு சொல்ல வீரா மாறனே பார்க்குறாங்க. இதோட எபிசோட் ப்ரோமோ முடியுது.